வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அரசியலிருந்து 6 மாதம் வந்து ஓய்வு பெறுகிறார், ஓய்வு பெற திட்டம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ் தமிழ் அப்படிங்கிற சேனல் வந்து அடிச்சு விட்ருக்காங்க. பாஜகவினர்கிட்டலாம் கேட்கும்போது, சில முக்கியமான பாஜக தலைவர்கள்ட்ட கேட்கும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அண்ணாமலை ஓய்வு பெறக்கூடிய அந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு பாஜகவுடைய தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஓகே, அண்ணாமலைக்கு தெரியும் இது மாதிரி தமிழ்நாடு பாலிடிக்ஸில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தில் பாஜக ஆட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாமே அண்ணாமலைக்கு தெரியும். அதனால இந்த ஓய்வு பெறக்கூடிய இந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு பாஜக வந்து சொல்கிறாங்க. ஆனால் தமிழக மீடியாக்களுக்கு விருப்பம். தமிழக மீடியாக்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் மேக்சிமம் இருக்கிறதுனால திமுக அதிமுக என்ன நினைக்கிறாங்க, அண்ணாமலை வந்து பாலிடிக்ஸ்லேருந்து போயிடணும், தலைவர் பொறுப்புலேருந்து அண்ணாமலையை நீக்கிடணும் அப்படின்னு கடந்த 2 வருஷமாக திராவிட கட்சிகள் சொல்லிக்கிருக்காங்களா, அதுக்கு ஈக்குவலாக தமிழக மீடியாக்களும் அண்ணாமலை ஓய்வில் போயிடணும், அண்ணாமலை வந்து பிரேக் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அவங்களுடைய ஆசையெல்லாம் வந்து வெளிப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் இப்போ வந்து நியூஸ் தமிழ் 6 மாதம் அண்ணாமலை ஓய்வு பெறுகிறார், ஏன்னா வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை வெளிநாட்டுக்கு படிக்க போனாலும் அவருடைய டைரக்ஷனில் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். அவர் தான் இதை பண்ணுங்க, இந்த போராட்டத்தை நடத்துங்க அப்படின்னு நிச்சயமாக அவர் தான் டைரக்ஷனாக காட்டுவார். அந்த இடத்துல தான் அண்ணாமலை வந்து இருப்பார். இப்போ ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி மோடி 3.0 கேபினெட் இருக்கு பார்த்தீங்களா, அமைச்சரவை. அந்த அமைச்சரவையில் அண்ணாமலைக்கு வந்து இடம் வந்து கிடைச்சிருக்கு. அமைச்சர்களாக பதவியேற்க போகிற எல்லாத்துக்கும் மோடி வந்து விருந்து கொடுத்துருக்காரு, தேநீர் விருந்து கொடுத்துருக்காரு. அந்த தேநீர் விருந்துல அண்ணாமலையும் இடம் பெற்றிருக்காரு, அண்ணாமலையும் இருக்காரு. அப்போ இதுல இருந்து அண்ணாமலை அமைச்சர் ஆயிட்டாரு. தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்பு வந்து இப்போ வந்து காலி ஆயிருக்கு. புதிய தலைவராக யாராவது ஒருத்தவங்க நியமிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆல்மோஸ்ட் எல்லா மீடியாக்களும் அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து தொடர்ந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருந்து அண்ணாமலை நிச்சயமாக இப்போதைக்கு போக மாட்டாரு அப்படின்னு நம்ம தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ஒரு விஷயத்தை கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை ஓய்வு பெற போறாரு அப்படின்னு கிளப்பி விட ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, மீடியாக்களை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ புதிய தலைமுறை மேட்டருக்கு வரலாம். புதிய தலைமுறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது நேற்றுலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. 3 சட்டங்கள். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம நேற்று பேசிட்டோம். இப்போ புதிய தலைமுறை என்ன போட்டிருக்காங்கன்னா, சாலையோர வியாபாரி மீது பாய்ந்தது முதல் வழக்கு. புதிய குற்றவியல் சட்டத்தில் ஃபஸ்ட்டு வழக்கு வந்து பதிவாயிருக்கு. டெல்லியில் புதிய குற்றவியல் சட்டப்படி பொதுமக்களுக்கு இடையூறாக சாலையோரத்தில் கடை அமைத்ததாக பாரதிய நியாய சங்கீதா சட்டத்தின் கீழ் முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை ஒரு செய்தியை வந்து போட்டிருந்தாங்க. ஓகே, மறுபடியும் சொல்றேன், டெல்லியில பொதுமக்களுக்கு இடையூறாக சாலை ஓரத்தில் கடை அமைத்ததாக ஒருத்தர் மேல வந்து எஃப்ஐஆரை போட்டுட்டாங்க இந்த புதிய சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாங்களா. இந்த பதிவு போட்டால், இது மாதிரியான பதிவு போட்டால் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்?
சாலையோர கடை வந்து வச்சுருக்காங்க, பாவம் அவங்க மேலெல்லாம் எதுக்காக எஃப்ஐஆர் வந்து போடணும்? அவங்களே அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறதுக்காக, அன்னன்னைக்கு அவங்களுடைய தேவை, அவங்களுடைய வறுமை காரணமாக பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் கடையை போட்டு பொழைச்சிக்கு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராகலாம் ஏன் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குற எல்லாத்துக்கும் தோணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எதனால எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு? புதிய குற்றவியல் சட்டம்னால தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த புதிய குற்றவியல் சட்டம், அதே வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு பொதுமக்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு நியூஸ் கார்டு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த சின்ன நியூஸ் கார்டுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அதே ஒரு ஃபேக்கான செய்தி. டெல்லி காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சாலையோர வியாபாரிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக எஃப்ஐஆர் எல்லாம் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்படவே இல்லை, இது வந்து ஒரு ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி போலீஸ் வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மை இப்படி இருக்கும்போது இவங்க வந்து அடிச்சு விடுறது, சாலை வியாபாரி மீது பாய்ந்தது முதல் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறது. நான் முன்னாடியிலேருந்து சொல்லிக்கிருக்கேன், என்னைக்கு தமிழக மீடியாக்களை பாஜக கட்டுப்படுத்துகிறாங்களோ, ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்து லைசன்ஸை கேன்சல் பண்ணுறது, சஸ்பெண்ட் பண்ணுறது, இது மாதிரி பாஜக மேலிடம் எப்போ ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் தமிழகத்தில் பிஜேபி வேகமாக வளரும். அப்படி பண்ணாமல் அண்ணாமலை என்னதான் முயற்சிகளை மேற்கொண்டாலும், பாவம் கஷ்டப்பட்டு முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காரு, எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சிக்கு தக்க பலன் கிடைக்காது. பாஜக மேலிடம் அந்த கேபினெட்டில் மினிஸ்டராக இருக்கக்கூடிய, இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் தான் இது, செய்தித்துறை. பதவியேற்ற பிறகு மிஸ்இன்ஃபர்மேஷனை யாரெல்லாம் போட்டிங்களோ தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு. எச்சரிக்கை விட்டதோட சரி, இப்போ வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்பரான ஆக்ஷனோ இல்லை நோட்டீஸோ இது மாதிரி கொடுத்ததாக செய்திகளை பார்க்க முடியலை. இந்த 30 நாட்களில், 30 நாள் ஆயிடுச்சா, ஜூன் 30 நாள் கூட ஆகலை, 20லிருந்து 30 நாட்களுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஃபேக்கான செய்திகள், மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம தமிழக மீடியாக்கள் பரப்பி விட்டுருக்காங்க. அதில் ஒன்று தான் இது இப்போ புதிய தலைமுறை பண்ணது. எல் முருகன் அவர்கள் என்ன பண்ணிக்கிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பாஜகவினரே கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இவ்வளோ பெரிய மிஸ்இன்ஃபர்மேஷனை வந்து பரப்பி விடுறாங்க, இப்போ களமிறங்கி ஆக்ஷன் எடுங்க, புதிய தலைமுறை மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்தால் தானே அடுத்து சில கட்சி சில மீடியாக்கள்லாம் வந்து பயப்படுவாங்க, இது மாதிரி ஃபேக் நியூஸை போடுறதுக்கு பயப்படுவாங்க. ஒரு செய்தியை போடுறதுக்கு முன்பாக 4-5 வாட்டி இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு போடுவாங்க அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸையும் நம்ம பார்க்க முடியலை. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.